ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருந்ததுங்க. ஸோ இன்னைக்கும் அதே போலவே அதிகரிச்சிருக்கு. எவ்வளவு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூறு ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரிச்சு ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலையும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. தொடர்ந்து நம்ம சேனல்ல தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.